Hello viewers, நம்முடைய வீட்டில் கெட்ட சக்திகளானது இருந்து விட்டாலேயே ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுடைய வீடுகளில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து ஏதாவது ஒரு தடைகளானது வந்து கொண்டே இருக்குங்க. நீங்க எது செய்வதாக இருந்தாலுமே அதுல ஏதாவது ஒரு காரிய தடையானது வந்து கொண்டே இருக்கும். தேவையே இல்லாம அக்கம் பக்கத்தினருடன் சண்டை சச்சரவுகளும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில நிறைய மனக்கவலைகளும் பாத்தீங்கன்னா உண்டாகி கொண்டே இருக்குங்க. அதே போல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குங்க. ஒருத்தருக்கு சரியானா இன்னொருத்தருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்காமல் உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து தொந்தரவுகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டே இருப்பீங்க. தேவையே இல்லாம கணவன் மனைவி உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விரிசல்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றமானது இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையானது ஏற்பட்டு விட்டுருங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் வீட்டுக்குள்ள வந்தாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மன விரக்தியானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மாதிரியான சுச்சுவேஷன்ல இப்போது நீங்க இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் உங்களுடைய வீடுகளில் கெட்ட சக்தி இருக்குங்க. இந்த கெட்ட சக்திகளை எப்படி விரட்டி அடிக்கலாம், மேலும் காகத்திற்கு நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை அது எடுக்கல அப்படின்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா? இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம சரி செய்து காகத்திற்கு சாதத்தை வச்சு நம்முடைய பாவத்தை போக்கிக் கொண்டு புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்முடைய அனைவருடைய வீட்டில் பல்லி இருப்பதை நம்ம பார்த்துருப்போங்க. ஆனா ஒரு சிலருடைய வீடுகளில் திடீர்னு பார்த்தீங்கன்னா பல்லியை பார்க்க முடியாது. அவங்களே சொல்லுவாங்க, எப்போ பாரு இந்த இடத்துல பல்லி சுத்திக்கிட்டே இருந்துச்சு, இப்போ என்னன்னே தெரியல, ஒரு நாலஞ்சு நாளாவே நான் பல்லியவே நம்முடைய வீட்டில் பார்க்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ இப்படி சொல்லும்போது இந்த விஷயத்தை அசால்ட்டாக நினைச்சிடாதீங்க. அப்படி உங்களுடைய வீட்டிற்கு பல்லி வரலை அப்படின்னா அந்த இடத்துல தீய சக்தியானது நிலை கொண்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தங்க. அதே போலதாங்க காகமும் பார்த்தீங்கன்னா அனைவரது வீட்டுக்கும் வரும், வீட்டுக்கு முன்னாடி உட்காருங்க. ஆனால் பர்டிகுலராக உங்களுடைய வீட்டிற்கு வரவில்லை என்றாலும் காகமானது நீங்க வைத்த உணவை சாப்பிடாமல் பக்கத்து வீட்டில் வைத்த உணவு மட்டும் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் தீய சக்திகளானது இருக்கிறது என்று அர்த்தங்க. ஸோ பல்லி வரலைனாலும் சரி, அதே போல் காகமானது நம்முடைய வீட்டிற்கு வரலை, நம்ம வைத்த சாதத்தை சாப்பிடல அப்படின்னாலும் சரிங்க, நம்முடைய வீட்டில் ஏ ஒரு சில கெட்ட சக்திகளானது இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாங்க.
இதற்காக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று பசும்பால் கோமியம் வாங்கி வந்து மாவிலையில தொட்டு வீட்டில் தெளித்து வந்தால் தீய சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ரொம்ப எளிமையாக பசு மாட்டுடைய கோமியத்தை வாங்கி அதோடு பாலையும் கலந்து அதை நீங்கள் வீட்டு முழுக்க தெளிச்சிட்டு வாங்க. இதன் மூலமாக தீய சக்திகள் விலக ஆரம்பிக்குங்க. அதே போல் ஒரு வெள்ளை கடுகு வைத்து வீட்டில் தீபம் காட்டினாலும் தீய சக்திகள் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசி செடிகளானது நன்கு செழிப்பாக வளர்ந்து வந்த நிலையில திடீரென்று பட்டு போனால் வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தம். இதே போல தாங்க வீட்டில் எந்த தீய சக்திகள் இருந்தாலும் நாம் வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகள் இப்படி தான் பார்த்தீங்கன்னா காய்ந்து பட்டு போகுங்க. வீட்டில் இப்படிப்பட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனே பார்த்தீங்கன்னா வீட்டை துடைக்கும் போது கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு தொடங்க. இதன் மூலமாக வீட்டில் தெரிந்தோ தெரியாமலேயோ நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. மேலும் நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்கள் வந்தால் நம்முடைய வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தங்க. அதாவது என்னென்ன தீய சக்திகள், அதாவது விஷ ஜந்துக்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேலோ பாம்போ பூரான் இது போன்ற விஷ ஜந்துக்களானது நம்முடைய வீட்டை தேடி வந்தால் நம்முடைய வீட்டில் இது மாதிரியான தீய சக்திகளை பார்த்தா, அதாவது விஷ ஜந்துக்களை பார்த்தா நம்முடைய வீட்டில் தீய சக்திகளானது இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா தெளித்துட்டு வாங்க. அதில் கொஞ்சமாக கோமியம் கலந்து தெளித்தால் தீய சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கனவுகள். பொதுவாகவே தூக்கத்தில் கனவுகள் வருவது இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அதில் சில பயமுறுத்தக்கூடிய வகையில் கனவுகளானது வந்தால் நாம் அச்சத்திலேயே இருப்போங்க. குறிப்பாக நம்முடைய வீட்டில் காளை மாடுகள் நுழைவது போல கனவு வந்தால் கண்டிப்பாக வீட்டில் தீய சக்திகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தமானது இருக்குங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை கண்டா உடனடியாக பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளித்து எலுமிச்சை பழம் ஒன்றை வாங்கி கொண்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு பூஜை செய்து அதனை வீட்டில் எடுத்து வந்து கட்டி வைத்தால் தீய சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வராது, நெருங்கவும் ஆரம்பிக்காது. எல்லா தீய சக்திகளும் பார்த்தீங்கன்னா வெளியே போக ஆரம்பிக்குங்க. வீட்டில் திடீர்னு உடல் நல குறைவு ஏற்படுதல், அதாவது எல்லா விதமான வைத்தியங்கள் செய்தும் சரியாகவில்லை என்றாலும் முகம் பொலிவிழந்து காணப்பட்டாலும் வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா சுத்தமான டம்ளார் எடுத்து அதில் தண்ணீரை நிரப்பி அதில் எலுமிச்சைப்பழம், கல்லுப்பு, துளசி இலைகளை போட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினால் தீய சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ஸோ உங்களுடைய வீடுகளில் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல எளிமையான பரிகாரத்தை செஞ்சுடுவாங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய வீடுகளில் நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வீட்டை துடைப்பீங்க இல்லையா? அப்படி வீட்டை துடைக்கும் போது துடைக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா தெளித்துட்டு வாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டை துடைத்ததுக்கு அப்புறமேட்டு வீட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஆரம்பித்து உங்கள் வீட்டு நிலவாசப்படி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பசு மாட்டுடைய கோமியத்தோடு சிறிது மஞ்சளையும் கலந்து இந்த ஒரு தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க தெளிச்சிட்டு வாங்க. இதன் மூலமாகவும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே விலகி நல்ல தெய்வீக சக்தியானது வீட்டிற்குள்ள வர ஆரம்பிக்குங்க. எப்போதுமே தீய சக்திகளே வராது. அதே போல் கோவிலுக்கு போகும்போது அங்கே அம்மனுடைய பாதத்திலோ இல்லைன்னா அந்த கருவறையில் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துடைய பாதத்தில் வைத்த எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுடைய நிலவாசப்படியில் வந்து அந்த எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா கட்டி தொங்க விடுங்க. இதன் மூலமாக எந்தவித கெட்ட சக்திகளும் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எளிமையாக இது போன்ற சில விஷயங்களை செஞ்சுக்கோங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போடுவதும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை விலக்கி நல்ல சக்திகளை பார்த்தீங்கன்னா கொண்டு வருங்க. ஸோ எளிமையாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களின் மூலமாகவே நம்ம உணர்ந்து கொள்ளலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல பழக்கங்க. காகத்துக்கு அப்படி நம்ம உணவு வைக்கும்போது ஒரு சில காகங்களானது திடீரென்று நம்முடைய வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய உணவை எடுக்கலை அப்படின்னா ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைத்த முறையில் ஏதாவது தவறு நடந்திருக்கலாம். அதன் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா காகமானது நம்ம வைத்த சாதத்தை எடுக்காமல் கூட பார்த்தீங்கன்னா போயிருக்கலாங்க. ஸோ இதற்காக கவலைப்படாதீங்க. தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் தினந்தோறுமே வச்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா காகமானது அந்த நேரத்துக்கு சரியாக நம்முடைய வீட்டிற்கு வந்து நாம் சாதம் வைக்கலைன்னா கூட காகமே பார்த்தீங்கன்னா நம்மளை காக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பழகும்போது பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காகமானது நம்முடைய வீட்டிற்கு வரும். ஏன் இந்த காகத்திற்கு அப்படி நம்ம எதுக்குங்க சாதம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக அத்தனை விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நமக்கு கிடைக்க கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எந்தவித உயிரினங்களாக இருந்தாலும் அதற்கு உணவு கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம் இல்லையா? ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்குங்க. ஏன்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் நம்முடைய வீடு தேடி வருவதாக சொல்கிறாங்க. அதுலேயும் அமாவாசை போன்ற நாட்களில் மறக்காமல் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நான் நம்ம சாதத்தை வச்சுட்டு வரணும். இதன் மூலமாக முன்னோர்கள் ஆசிர் கிடைச்சி நமக்கு பித்ரு தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் குறையுங்க. நம்ம இது போன்ற ஜீவராசிகளுக்கு உணவளிப்பதன் மூலமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது காகம். அப்படிப்பட்ட காகத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாதத்தை, எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாக சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்குங்க. நம்ம செய்து வந்த பாவங்களும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் காகத்துக்கு சாதம் வைப்பது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்குங்க. ஸோ இப்படி நம்ம நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக வைக்கக்கூடிய சாதத்தை பார்த்தீங்கன்னா காகம் எடுக்கணும் அப்படின்னா தினந்தோறும் ஒரே நேரத்தில் காகத்திற்கு சாதம் வைங்க, குளிச்சுட்டு வைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக வைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காகத்துக்கு தான் சாதம் வைக்கணும். நம்ம வந்து தட்டில் போட்டு நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு மீதம் சாப்பாடு இருக்கு என்னால் சாப்பிட முடியல அப்படின்னா அந்த சாதத்தை போய் காக காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இது மாதிரியான சில தவறுகளை செய்யக்கூடாதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் திருத்தி கொண்டு நீங்கள் இனி காகத்துக்கு சாதம் வைங்க. நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் கண்டிப்பாக எடுக்கும். அப்படியும் ஒரு வேளை எடுக்கலை அப்படின்னா ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வாங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.